அத்தியாயம் 238. சொந்தமாக உருவாக்கப்பட்ட நுட்பம், ஒளியின் அலைகள் பாகம் 1. பிசாசு பேய்கள் தோன்றிய இடத்தை சுற்றி ஆராய்ந்து, லாங் ஹவோசென் மற்றும் அவரது அணியினர் இறுதியாக தங்களின் இலக்கை அடைந்தனர், பயங்கரமான ஹிஸ்ஸிங் குகை. இதை ஒரு குகை என்று சொல்வதை விட, இது ஒரு பிளவு என்று கூறுவது பொருத்தமாக இருக்கும். அந்த பிளவு 3 மீட்டர் அகலமும் 6 அல்லது 7 மீட்டர் உயரமும் கொண்டிருந்தது. உள்ளே கும்மிருட்டாக இருந்தது. ஆழம் தெரியாத அந்த பிளவின் சுவர்களில் பயங்கரமான ஒலி அலைகளால் உருவான எண்ணற்ற விரிசல்கள் தென்பட்டன. தனது ஆன்மீக ஆற்றலை பயன்படுத்தி பாறையின் கடினத்தன்மையை ஆராய்ந்த லாங் ஹவோசேன் அது கிரானைட்டை விடவும் கடினமாக இருப்பதை உணர்ந்தார். இடத்தை பார்வையிட்ட பிறகு அனைவரும் லாங் ஹவோசெனை பார்த்தனர். லின் ஜின் அதிருப்தியுடன் புலம்பினான், நமக்கு இந்த பணியை கூட்டணி வழங்கியது உண்மையிலேயே பிரமாதம். இந்த பயங்கரமான ஹிஸ்ஸிங் குகை இப்படி ஒரு இடமாக இருக்குமென எந்த தகவலும் தரவில்லை. நாம் எந்தவித தயாரிப்புமின்றி வந்துவிட்டோம். சற்று யோசித்த பிறகு லாங் ஹவோசென் பதிலளித்தார், எனது மதிப்பீட்டின்படி அடுத்த 3 நாட்களுக்கு பேய்களின் படைகள் எந்த உதவியையும் அனுப்பாது. இதை பயன்படுத்தி எல்லோரும் மலையின் பக்கவாட்டில் சென்று ஓய்வு எடுங்கள். நான் குகையிலிருந்து வரும் ஹிஸ்ஸிங் ஒலியின் தீவிரத்தை ஆராய்ந்து நம்மால் எவ்வளவு நேரம் அதை தாக்குப்பிடிக்க முடியும் என மதிப்பிடப் போகிறேன். கேப்டன், நீங்கள் நமது அணியின் தலைவர். இப்படி ஒரு ஆபத்தை நீங்கள் மட்டும் எப்படி எதிர்கொள்ளலாம்? நான் தான் இதை செய்ய வேண்டும். நான் தாங்க முடிந்தால் மற்றவர்களுக்கும் பிரச்சினை இருக்காது என்று லின் ஜின் கூறினான். லாங் ஹவோசென் உடனே தலையசைத்து மறுத்தான், இல்லை, அது சரிப்பட்டு வராது. இந்த குகையில் என்னவோ அல்லது யாரோ இருக்கிறார்கள் என்பது யாருக்கும் தெரியாது. உனக்கு எந்தவித பாதுகாப்பு ஆற்றலும் இல்லை. மற்றொரு பெரிய பேயைச் சந்தித்தால் என்ன செய்வாய்? நான் தான் குகைக்குள் செல்வேன், அதுதான் சிறந்த வழி. நான் ஆழமாகச் செல்ல மாட்டேன். ஆபத்து உணர்ந்தால் உடனே பின்வாங்கி விடுவேன். லின் ஜின், இந்த ஒலி வெடிப்புகளுக்கு எதிரான சில தீர்வுகளை தயார் செய். இந்த ஒலியிலிருந்து நம்மை பாதுகாக்க ஒரு வழி கண்டுபிடிக்க வேண்டும், இல்லையெனில் இது நம்மை தடுத்துவிடும். சரி என்று லின் ஜின் பதிலளித்தான். ஒரு உண்மையான தலைவர் என்றால் யார்? ஒரு பணியின் போது மிகவும் ஆபத்தான பொறுப்புகளை ஏற்பவர். இதுதான் லாங் ஹவோசென் எல்லோருடைய ஒப்புதலையும் பெற்றிருந்த முக்கிய காரணம். லாங் ஹவோசென் கையேரின் கையை அழுத்தி தான் பாதுகாப்பாக இருப்பேன் என்று சைகை செய்து பெரிய புருவங்களுடன் குகைக்குள் நுழைந்தான். குகை மிகவும் இருட்டாக இருந்தது, ஆனால் இது லாங் ஹவோசெனுக்கு எந்த பிரச்சினையும் இல்லை. ஒளி உறுப்பு தேவதை யாடிங் அவனுக்கு முன்னால் பறந்து, அவளது மென்மையான உடலிலிருந்து வெளிப்பட்ட மெல்லிய பொன்னிற ஒளி சுற்றுப்புறத்தை உடனடியாக ஒளிரச் செய்தது. வெறும் 10 மீட்டர் ஆழத்திற்கு நுழைந்தவுடன் இரண்டு சிறிய பேய்களின் உடல்கள் லாங் ஹவோசெனின் கண்களுக்கு முன்னால் தோன்றின. அவற்றை புறக்கணித்து அவன் குகைக்குள் மேலும் முன்னேறினான். நிச்சயமாக அவன் ஆழமாகச் செல்லும் திட்டம் இல்லை, ஏனெனில் அங்கு ஹிஸ்ஸிங் ஒலியின் தீவிரம் மிகவும் அதிகமாக இருக்கும்.
குகையில் அடர்ந்த காற்று பாய்ந்தது. வெளியுலகை விட இந்த இடம் மிகவும் குளிராகவும் காற்று தெளிவாக மாசுபட்டும் இருந்தது. லாங் ஹவோசென் மெதுவாக முன்னேறினான். சுற்றியுள்ள பாறைச் சுவர்களை கவனமாக ஆராய்ந்தான். பாறைச் சுவர்களில் எந்தவித மாற்றமும் செய்யப்பட்ட தடயங்கள் இல்லை என்பதை அவன் கவனித்தான். அவை இயற்கையாக உருவானவை போலத் தோன்றின. இந்தச் சுவர்களில் குகையின் மற்ற பகுதிகளைப் போலவே பல விரிசல்கள் இருந்தன. இவை ஹிஸ்ஸிங் ஒலியின் தீவிரமான அதிர்வுகளால் உருவாகியவை. முன்னால் எந்த பாதையும் இல்லை, மாறாக கரடுமுரடான தரை மட்டுமே இருந்தது. இது முன்னேறுவதை மேலும் கடினமாக்கியது. குகையில் எந்தவித வெளிச்சமும் இல்லை. மலை பிளவில் ஒரு ஒழுங்கற்ற பிளவாக இருந்தது. யாட்டிங்கின் உடலில் இருந்து இயற்கையாக வெளிப்படும் ஒளி உறுப்பு மட்டுமே வெளிச்சத்தை அளித்தது. இதனால் லாங் ஹவோசெனால் 10 மீட்டர் தொலைவு வரை மட்டுமே சுற்றுப்புறத்தை பார்க்க முடிந்தது. முன்னேறும்போது அவன் நுழைவாயிலில் இருந்து மொத்த தூரத்தை மனதில் எண்ணிக்கொண்டான். திடீரென சுமார் 200 மீட்டர் நடந்த பிறகு ஒரு பெரிய பிளவு அவனுக்கு முன்னால் தோன்றியது. இந்த பிளவு மிகவும் ஆழமாகத் தோன்றியது. அதன் அடிப்பகுதியை காண முடியவில்லை. புனித ஆவி வாளை முன்னோக்கி அசைத்து ஒளி முள் ஒன்றை பிளவுக்குள் செலுத்தி லாங் ஹவோசென் அதில் இருந்து வெளிப்பட்ட ஒளியின் உதவியுடன் சில 10 மீட்டர் ஆழத்தை ஆராய்ந்தான். மூச்சை வெளியே விட்டு உடனடியாக ஆச்சரியம் அவனது அழகிய முகத்தில் தோன்றியது. பிளவில் பல பற்கள் போன்ற கூர்மையான பாறைகள் இருந்தன. மேலும் உள்ளே இறங்குவதற்கு பயன்படுத்தக்கூடிய சில இடங்களும் இருந்தன. ஆனால் முக்கியமாக அந்த பிளவின் ஆழத்தை அவனால் தீர்மானிக்க முடியவில்லை. மேலும் அந்த பிளவைச் சுற்றி மென்மையான ஆனால் கடுமையான ஆன்மீக ஆற்றல் அலைகளை அவன் தெளிவாக உணர்ந்தான். இந்த ஆன்மீக ஆற்றல் தடயங்கள் மென்மையாக இருந்தாலும் ஒரு மனிதனை விழுங்கும் மிருகத்தின் ஆவேசத்தைப் போல கடுமையாக இருந்தன. நுழைவாயிலில் இருந்த இரண்டு சிறிய பேய்களின் உடல்களைத் தவிர லாங் ஹவோசென் வேறு எந்த பேய்களின் உடலையும் காணவில்லை. பேய்களின் குலம் ஏற்கனவே இந்த குகையில் ஆழமாக ஊடுருவியிருக்க வாய்ப்பு இருந்தது. எனவே அவன் மேலும் முன்னேறவில்லை. இந்த பிளவு உண்மையில் என்ன? இந்த பிளவு அகலமாக இருந்தது. ஆனால் உள்ளே எல்லா இடங்களும் கூர்மையான பாறைகளால் மூடப்பட்டிருந்தன. இப்படிப்பட்ட நிலப்பரப்பில் ஒரு வலிமையான எதிரியைச் சந்தித்தால் தனது வலிமையை சிறிதளவு கூட வெளிப்படுத்த முடியாது என நினைத்து அவன் புருவங்களைச் சுருக்கினான். முன்னோக்கிய பாதையில் எந்தவித பிரிவும் இல்லை. அதாவது முன்னேற ஒரே வழி இந்த பிளவில் ஆழமாக இறங்குவது மட்டுமே. இந்த திசையிலிருந்துதான் குகையில் இருந்து வெளிப்பட்ட பயங்கரமான ஹிஸ்ஸிங் ஒலி வந்தது. ஆழமாகச் செல்லும் ஆபத்தை எடுக்காமல் லாங் ஹவோசென் சில அடிகள் பின்னோக்கி நகர்ந்து சாய்ந்து கொள்ளக்கூடிய ஒரு சுவரின் பகுதியைக் கண்டு ஒப்பீட்டளவு மென்மையான இடத்தில் அமர்ந்து அமைதியான நிலையில் தனது எண்ணங்களை ஒருங்கிணைத்தான்.
பயங்கரமான ஹிஸ்ஸிங் குகை அறியப்படாத ஆபத்துகளால் நிறைந்த இடமாக இருந்ததால், ஆபத்தான இடங்களின் வரம்பில் இருப்பதை முடிந்தவரை தவிர்ப்பது மிகவும் பாதுகாப்பான முறையாக இருக்கும். இந்த இடைநிறுத்தம் நீண்ட நேரம் நீடிக்கவில்லை. மூன்றாவது தொடர் பயங்கரமான ஹிஸ்ஸிங் ஒலிகள் தொடங்கியபோது, லாங் ஹவோசெனின் முதல் எதிர்வினை மூச்சை தளர்த்துவதாக இருந்தது. ஆபத்து குறைந்ததால் அல்ல, மாறாக நேரத்தின் காரணத்தால். மூன்று தொடர் ஹிஸ்ஸிங் ஒலிகளும் முந்தைய ஒலியில் இருந்து சரியாக ஒரே நேர இடைவெளியில் நிகழ்ந்ததாக தோன்றியது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவனுக்கு குறைந்தபட்சம் தயாரிப்புக்கு போதுமான நேரம் இருந்தது. ஹிஸ்ஸிங் ஒலிகள் தொடங்கும்போது அவர்கள் தங்களை உறுதிப்படுத்திக் கொள்ளவில்லை என்றால் பிரச்சினையின் அளவு மிகவும் பெரிதாக இருக்கும். ஆனால் லாங் ஹவோசென் மூச்சை தளர்த்தியது மிக குறுகிய நேரத்திற்கு மட்டுமே. அவன் எதிர்பார்த்தபடி குகைக்குள் நுழைந்த பிறகு ஆபத்து மிகவும் அதிகமாக இருந்தது. காதை பிளக்கும் கூர்மையான ஒலிகள் முழு குகையையும் அதிரச் செய்தன. யாட்டிங் உடனடியாக லாங் ஹவோசெனின் உடலுக்குள் திரும்பினாள். புனித மேலங்கி என்பது லாங் ஹவோசென் உடனடியாக வெளியிட்ட திறன். இது அந்த புலம்பல் ஒலியை தடுக்க முழு முயற்சி செய்தது. தன்னை கவனமாக பாதுகாத்து கொண்டு அவன் தனது உடல் முழுவதும் திரவ ஆன்மீக ஆற்றலை பரப்பி ஒலியின் படையெடுப்பை எதிர்க்க முழு வலிமையுடன் முயன்றான். வெளியில் இருந்ததை விட இந்த ஒலிகள் இன்னும் துயரமாக ஒலித்ததைத் தவிர குகைக்குள் சில தெளிவான வேறுபாடுகளை லாங் ஹவோசென் உணர்ந்தான். இந்த புலம்பல் ஒலிகளை பொறுத்தவரை வெளியில் இருந்ததை விட குகையில் இந்த ஹிஸ்ஸிங் ஒலிகள் மிகவும் செறிவாக இருந்தன. அவை உருவாக்கிய இயக்கத்தின் ஆற்றல் மகத்தானது. இந்த கடுமையான அதிர்வுகள் லாங் ஹவோசெனை முற்றிலும் கிழித்து விடுவது போல் தோன்றியது. உருவான பயங்கரமான நில அதிர்வு அலைகள் புனித மேலங்கியில் விரைவாக விரிசல்களை உருவாக்கி அதை உடைத்து வீழச் செய்தன. ஒலி அலைகளின் பரவல் வேகம் மிகவும் விரைவாக இருந்தது. புனித மேலங்கியுடனான மனதளவு தொடர்பு மூலம் விரிசல்கள் உருவாவதை உணர்ந்த லாங் ஹவோசென் உடனடியாக ஒரு தெய்வீக ஒளி மேலங்கியை வெளியிட்டு அதை வலுப்படுத்தினான். முற்றிலும் அசையாமல் இருந்து தனது ஆன்மீக ஆற்றலை மிகவும் நிலையான நிலையில் இயக்க முழு முயற்சி செய்து அவன் இரண்டாவது புனித மேலங்கியை தன்னை சுற்றி வெளியிட்டான். ஒரு உள்ளுணர்வு பெரும்பாலும் குறுகிய நேரத்திற்கு மட்டுமே தோன்றும். லாங் ஹவோசென் தனது உடலின் நிலையை கடுமையாக பராமரிக்க முயன்றதற்கு காரணம் திடீரென தோன்றிய இந்த உள்ளுணர்வு வெடிப்பு தப்பிவிடாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக. கொஞ்ச நேரத்திற்கு பிறகு இரண்டாவது புனித மேலங்கியும் உடைந்தது. குகையில் உள்ள ஹிஸ்ஸிங் ஒலிகள் பயங்கரமாக இருந்தாலும் லாங் ஹவோசென் இன்னும் ஐந்தாவது படியில் ஒரு வலிமை மிக்கவன். பெரிய பேய்கள் இந்த ஹிஸ்ஸிங் ஒலிகளை எதிர்க்க முடிந்தால் அவனால் எப்படி முடியாது? இந்த மர்மமான உள்ளுணர்வு வெடிப்பின் உதவியுடன் லாங் ஹவோசனுக்கு சிறிதளவு கூட பதட்ட உணர்வு இல்லை. மாறாக அவனது பொன்னிற கண்களில் ஒளிர்ந்த ஒளி மேலும் மேலும் பிரகாசமாகி மிகவும் மின்னியது.
புனித மேலங்கி என்பது மூன்றாவது படியில் உள்ள ஒரு காவல் நைட்டின் திறன் மட்டுமே. லாங் ஹவோசெனின் தற்போதைய ஆன்மீக ஆற்றல் பயிற்சியுடன் அதை 100 மீட்டர் விட்டத்தில் பரப்புவது கடினமாக இல்லை, குறிப்பாக ஒளி உறுப்பு தேவதை யாட்டிங்கின் உதவி இருந்ததால். இந்த புனித மேலங்கி மீண்டும் உடையும் வரை லாங் ஹவோசென் முற்றிலும் அசையாமல் இருந்தான், எதையும் முயற்சிக்கவில்லை. இந்த உள்ளுணர்வு வெடிப்பை பற்றிக்கொள்ள முயன்றான், அதை விடவிடாமல் அமைதியாக அதை உணர்ந்தான். அவனது உள்ளத்தில் ஒரு தீவிரமான மகிழ்ச்சியை உணர்ந்தான். இந்த உணர்வு மேலும் மேலும் தெளிவாக ஆக, மகிழ்ச்சியின் உணர்வும் எல்லையின்றி வலுப்பெற்றது. அவனது உள் ஆன்மீக ஆற்றல் 99வது நிலையை எட்டியிருந்ததால் லாங் ஹவோசென் முழு கண்டத்திலும் இருந்த மிகவும் திறமையான நைட் என்று அழைக்கப்படலாம். அவனது அசாதாரண உள்ளார்ந்த மனதளவு திறனை கருத்தில் கொண்டால் கையேறை தவிர புரிதல் மற்றும் உணர்வு ஆகியவற்றில் யாரும் அவனுக்கு ஈடாக முடியாது. தயாராக உள்ளவர்களே எப்போதும் வாய்ப்புகளை பயன்படுத்துபவர்கள். இந்த உள்ளுணர்வு வெடிப்புடன் லாங் ஹவோசென் மெதுவாக முகத்தில் ஒரு புன்னகையை வெளிப்படுத்தினான். ஹிஸ்ஸிங் ஒலிகள் மறைந்தபோது லாங் ஹவோசென் மாறாக ஏமாற்றம் அடைந்தான். ஆனால் இந்த உள்ளுணர்வு வெடிப்பு இனி அவனிடமிருந்து தப்ப முடியாது, ஏனெனில் அது ஏற்கனவே லாங் ஹவோசெனின் புரிதலின் ஒரு முழு பகுதியாக மாறியிருந்தது. ஒரு மென்மையான ஊதா ஒளி லாங் ஹவோசெனின் முன்னால் தோன்றியது. அடுத்த கணத்தில் அவன் குகையின் ஆழத்தில் இருந்து அடித்தளமின்றி மறைந்தான். ஒரு ஊதா ஒளியின் மின்னலுடன் லாங் ஹவோசென் ஹாவ்யூவின் அருகில் தோன்றினான். இந்த நேரத்தில் இரண்டு பேய் வேட்டை அணிகளும் ஒன்றிணைந்து ஒலியை தடுக்க ஒரு எளிய பாறை குகையை உருவாக்கிக் கொண்டிருந்தன. லாங் ஹவோசெனின் திடீர் தோற்றம் அனைவரையும் பயமுறுத்தியது, கிட்டத்தட்ட ஆக்ரோஷமாக ஆயுதங்களை எடுக்க வைத்தது. இது நான் என்று லாங் ஹவோசென் விரைவாக கூறினான். அவனை பார்த்து அனைவரும் கண்களை அகலமாக விரித்தனர். கையில் கூட விதிவிலக்கு இல்லை. அவன் திடீரென தோன்றிய முறை மிகவும் அசாதாரணமாக இருந்தது. எல்லாவற்றிற்கும் மேலாக அவன் ஒரு நைட், ஒரு அசாசின் போல் மறைந்து செல்லும் நிபுணர் இல்லை. லாங் ஹவோசென் ஒரு புன்னகையை வெளிப்படுத்தினான். நாம் அனைவரும் ஒரே பக்கத்தில் இருப்பதால் இதை உங்களிடமிருந்து மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் ஹாவ்யூவுடன் ஒரு இரத்த ஒப்பந்தம் பகிர்ந்து கொள்கிறேன். எனவே எங்கள் இரத்த நாளங்களின் தொடர்பு மூலம் ஒருவரையொருவர் பக்கத்தில் உடனடியாக தோன்ற முடியும். இதனால் எந்தவித ஆபத்தில் இருந்தாலும் ஹாவ்யூ வெளியில் இருக்கும் வரை நான் தப்பிக்க முடியும் என்று உறுதியாக கூற முடியும். 21வது பொது தர பேய் வேட்டை அணியினர் இன்னும் சற்று சிறப்பாக இருந்தனர். ஆனால் லீ ஜினை தவிர நான்காவது சிப்பாய் தர பேய் வேட்டை அணியின் அனைவரும் லாங் ஹவோசெனை ஒரு முழுமையான விசித்திரமாக உணர்ந்தனர். அவர்கள் ஒரே பேய் வேட்டை அணியில் இல்லை என்பதற்காக ஏமாற்றம் அடைந்தனர். லாங் ஹவோசென் அறிவித்தான், நாம் எதிர்பார்த்தபடி குகையில் ஹிஸ்ஸிங் ஒலிகள் மிகவும் வலிமையாக இருக்கின்றன, மேலும் இவை ஆன்மீக ஆற்றலுக்கு எதிராக மோதும் வலுவான ஒலி அலைகளையும் அதிர்வுகளையும் கொண்டிருக்கின்றன.
ஆனால் நான் ஒரு சோதனை செய்தேன். கடைசி ஹிஸ்ஸிங் ஒலியை எதிர்கொண்டபோது எனது ஆன்மீக ஆற்றலில் சுமார் 20 விழுக்காடு குறைந்தது. ஒவ்வொருவரின் வலிமையிலும் வேறுபாடுகள் இருப்பதால் இது உங்கள் ஆன்மீக ஆற்றலில் அதிகபட்சம் 40 விழுக்காடு வரை குறையலாம்.